கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில பல ஆசைகள் இருக்கும். We all have different kinds of desire in our life. நம்ம எதிர்காலத்தை குறித்து நமக்கு கனவுகள் இருக்கும். We will have some dreams about our future. ஆனால் கடவுள் நமக்கு எப்பயுமே நல்லதை தான் நிர்ணயிச்சு வச்சிருப்பாரு. But God would have fixed something that is always good. ஆனால் அதை அடையிறதுக்கு நம்ம போகிற பாதை ரொம்பவே கடினமுள்ள பாதையாக தான் இருக்கும். But the path we travel will be very very difficult. ஆனால் முடிவு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். But the end will be very joyful. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு. ஏனெனில் தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களுக்கு உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். Philippians two thirteen. For it is God who works in you both to will and to do for his good pleasure. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் நமக்கு மேலே ஒரு சித்தத்தை வச்சிருக்காரு. சில நேரத்தில் அதே விருப்பத்தை தான் நம்ம மனசுக்குள்ளேயும் வைப்பாராம். See what the Bible says. God has a will for us and He will keep the desire into our hearts. Sometimes we think on our own, but God will guide us in His way. சில நேரத்தில் நம்ம சுயமாக யோசிப்போம், ஆனால் கடவுள் நம்மளை சரியாக வழி நடத்துவார். ஒரு பெரிய மலை மேலே மூன்று சின்ன மரங்கள் இருந்துதாம். On a big mountain there were three small trees. அந்த மூன்று மரங்களும் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்களாம். The three trees were talking about their future. அந்த முதல் மரம் சொல்லுச்சாம், நான் வந்து பிற்காலத்தில் அரசர்களெல்லாம் நகையையும் பொருளையும் வைக்கிற ஒரு பெட்டியாக மாற போகிறேன் அப்படின்னு. The first tree said, I am going to become a treasury box where kings will keep their gold and jewellery. ரெண்டாவது மரம் சொல்லிச்சான், நான் ராஜாக்களை சுமந்து செல்கிற ஒரு பெரிய கப்பலாக மாற போகிறேன் அப்படின்னு. The second tree said, I am going to become a very big ship where I will carry kings. மூணாவது மரம் சொல்லிச்சான், நான் இந்த மலையிலேயே இருந்து பெரிய மரமாக வளர போகிறேன் அப்படின்னு. The third tree said, I am going to become into a very big tree on this mountains. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மரங்கள் நல்ல பெருசாக வளர்ந்த பிறகு ஒரு மரமெட்டி அங்கே வந்தாராம். After years passed by, when the trees were very big, a woodcutter came there.
He cut all three trees and took them. இந்த மூன்று மரங்களையும் வெட்டி அவர் கொண்டு போயிட்டாரு. இந்த முதல் மரத்தை அவர் என்ன பண்றாருன்னா, பசுக்களுக்கு அப்புறம் ஆடு மாடுக்கு தீவனம் வைக்கிற ஒரு பெட்டியா செஞ்சு வைக்கிறாரு. The first tree was made into a fodder feeding box and the second tree was made into a small fishing boat. ரெண்டாவது மரத்தை அவர் என்ன பண்ணார்னா சின்ன மீன் பிடிக்கிற படகா செஞ்சாரு. மூன்றாவது மரத்தை அவர் அப்படியே கொண்டு போய் அந்த தொட்டில, அதாவது அந்த மரத்தொட்டில வச்சிட்டாரு. The third tree was just kept in the corner of the carpenter shed. பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த பசுக்களுக்கு தீனி வைக்கிற டப்பால ஒரு குழந்தைய படுக்க போட்டாங்களாம். அது யாருன்னா இயேசு கிறிஸ்து. அப்பதான் அந்த பெட்டிக்கு புரிஞ்சுதான் நம்ம இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்த ஒரு பொருளை சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. After few years, a baby was laid in this fodder box, and the box understood that it was carrying the most precious jewel, baby Jesus. அதுக்கப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மீன்பிடி படகுல ஒருத்தர் கீழே படுத்து தூங்கிட்டு இருந்தாராம். After few years, a man was sleeping in the lower deck of this fishing boat. திடீர்னு சீஷர்கள் அவரை கூப்பிட்டதுனால அவர் எழும்பி காற்றையும் கடலையும் அடக்குனாராம். Since his disciples woke him up, he stood up and stopped the wind and the storm. அப்பதான் இந்த படகுக்கு புரிஞ்சுதான் நம்ம உலகத்தோடைய ராஜாதி ராஜாவை சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. Then only the boat understood that it was carrying the King of Kings, Jesus Christ. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் இந்த ஆசாரி வந்து அந்த மூணாவது மரத்தை எடுத்து செதுக்கி ஒரு சிலுவையா செஞ்சாராம். The third tree was taken from the carpenter shed and made into a cross. That was the cross where Jesus Christ was nailed. அது என்ன சிலுவைனா இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவை. அப்பதான் அந்த மரத்துக்கு ஏன் படைக்கப்பட்டோம், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற மீட்பர் நம்ம மேலதான் உயிரை விட்டிருக்காரு அப்படின்றத அந்த மரத்துக்கு புரிஞ்சுதான். Then only the tree understood that the God who has come down to earth to save human beings was crucified on this cross. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம எதை எதையோ நினைப்போம், கடவுள் ஒரு கடினமான பாதை வழியாக நம்ம கொண்டு போய் நம்மளை சிறந்த ஆளாக்கிடுவாரு. Sometimes we think of many things, but God will take us through difficult situations and make us a great person. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.